ஆச்சுங்க. என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா, தேங்காய் ரொம்ப டிமாண்டாக இருக்குங்க. அதாவது ஒரு மாதம் ரெண்டு மாதம் டிமாண்ட் இல்லைங்க. ஒரு வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா டிமாண்டு குறையாம தேங்காய் விலை ஏற்றத்துலேயே இருக்குதுங்க. இறங்குனா பத்து ரூபா இருபது ரூபா இறங்குது, மறுபடியும் இருபது ரூபா முப்பது ரூபா ஏறுதுங்க. இந்த மாதிரி தான் தேங்காய் பருப்பு மார்க்கெட் இருக்குது. இன்றைக்கி செக்கு எண்ணெய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சவாலாகுதுங்க இந்த தேங்காய் எண்ணெய். ஏன்னு கேட்டிங்கன்னா, முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா கடலப்பருப்பு எள்ளுலாம் விலை எச்சா இருக்கும், தேங்காய் விலை கொஞ்சம் நார்மலாக இருக்குங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கடலப்பருப்பு எள்ளு கொஞ்சம் நார்மலாக இருக்குது, தேங்காய் விலை ஏற்றத்தில் இருக்குதுங்க. எது வந்து விலை ஏ- ஏற்றமாக இருக்குதோ அந்த பொருளை வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வாங்குவோம்னு நினைக்கிறாங்க. அப்போ நிறைய பேர் பற்றாக்குறையாக இருக்குது, விலை ஏறுதுங்க. நிறைய தேவை இருக்கவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு விலை கொடுத்து வாங்குறாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த நிறைய விலை கொடுத்து வாங்குறவங்களும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பியூராக பண்ணுறோமான்னா நமக்கு கொஞ்சம் சந்தேகம் தாங்க. ஏன்னா நிறைய தேவை இருக்கவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு வகையில் மிக்சிங் அடல்ட்ரேஷன்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இருக்க தான் செய்யுது. கெமிக்கல் பார்க்கறதில்ல, கெமிக்கல் பார்க்காம கலந்தாட்டுவாங்க. அந்த மாதிரி பண்ணும்போது இந்த சுத்தமாக செக்கு எண்ணெய் வச்சு சின்ன லெவலில் சுத்தமாக தயாரிக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஒரு தேங்காய் எண்ணெய் வந்து பெரிய பாதிப்பாக இருக்குது. தேங்காய் பருப்பு வந்து அந்த அளவுக்கு இருக்குங்க. இன்றைக்கி சராசரியாக வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஈரோடு பக்கம் எலமத்தூர், பெருந்துறை இந்த மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் கொப்பரை விலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இரநூத்தி இருபது ரூபா தான் போயிட்டு இருக்குதுங்க ஒரு வாரத்துக்கு முன்னாடி வரைக்கும். அதுவே வந்து பார்த்தீங்கன்னா சத்தியமங்கலத்துலையும் அன்னூர்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா வரத்து வந்து ரொம்ப குறைவாக இருக்குது. அங்கே நாலாயிரம் மூட்டை வருதுன்னா நாலாயிரம் மூட்டை ஒரு நாற்பது கிலோ மூட்டை வருதுன்னா கிட்டத்தட்ட ஒரு லட்சத்து அறுபதாயிரம் கிலோ வருதுன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஐநூறு கிலோ அந்த ரேஞ்சுக்கு தான், முந்நூறு கிலோ, ஐநூறு கிலோ, இரநூறு கிலோ, நூறு கிலோலாம் வருதுங்க. இந்த மார்க்கெட் என்ன பண்ணுதுன்னா ஓவரால் மார்க்கெட்டையும் கொஞ்சம் கொஞ்சம் வந்து ஏற்றி விடுதுங்க. அதாவது இரநூத்தி நாற்பத்தஞ்சு ரூபா வரைக்கும் இன்னைக்கு சத்தியமங்கலத்தில் சத்தியமங்கலத்துலையும் அன்னூர்லேயும் மார்க்கெட் கொப்பரை விலை போயிருக்குங்க. வெறும் சாதா கொப்பரையே வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இரநூத்தி நாற்பத்தஞ்சு ரூபானா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் செலவு இருக்குங்க. ஒரு பர்சன்டேஜ் டேக்ஸ் இருக்குது, அதுக்கப்புறம் வண்டி வாடகை இருக்குது, போகிற வர போக்குவரத்து செலவு இருக்குது. அதெல்லாம் கணக்கு போட்டிங்கன்னா ஒரு உற்பத்திக்கு வரும்போது செக்கு எண்ணெய் உற்பத்திக்கு வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பத்தஞ்சு ரூபா ஆகுங்க. இரநூத்தி ஐம்பத்தஞ்சு ரூபா வந்து பார்த்தீங்கன்னா கொப்பரை விலை வந்துச்சுன்னா நீங்களே கணக்கு போட்டுக்கோங்க. சிம்பிளாக நான் ஒரு ஓரலாக சொல்கிறேங்க. இப்போதைக்கு நாளைக்கு வந்து ஒரு விலை கணக்கு வீடியோ போடுறேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இரநூத்தம்பத்தஞ்சு ரூபா வந்துச்சுன்னா ஒரு பத்து கிலோ பருப்பு போட்டோம்னா ரெண்டாயிரத்தி ஐநூற்றம்பது ரூபாய்ங்க. ரெண்டாயிரத்தி ஐநூற்றம்பது ரூபாயில் ஒரு நாலு கிலோ கொப்பரை வருங்க. நாலு கிலோ கொப்பரை வந்துச்சுன்னா இன்னைக்கு ஒரு ஆவரேஜாக ஒரு ஹோல்சேலில் ஒரு முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு எடுத்தாங்கன்னா ஒரு நூற்றி நாற்பது ரூபாய்ங்க. ஒரு நூற்றி ஐம்பது ரூபான்னு வச்சுக்கோங்க. ரெண்டாயிரத்தி ஐநூற்றம்பது மைனஸ் நூற்றி ஐம்பது ரெண்டாயிரத்தி நானூறுரூவாய்க்கு ஒரு பத்து கிலோ தேங்காய் பருப்பு போட்டு ஆட்டினோம்னா ஒரு ஆறு ஆறே கால் லிட்டர் எண்ணெய்ங்க. ஆறு கிலோவில் கொஞ்சம் கசடு போச்சுன்னா ஆறே கால் லிட்டர் எண்ணெய்னு கணக்கு வச்சுக்கோங்க. அப்படி வச்சுட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி நானூறு டிவைட் பை ஒரு ஆறே கால் லிட்டர் போட்டு பாருங்க, கிட்டத்தட்ட இரநூத்தி எண்பத்தஞ்சு ரூபா வருங்க. அதுக்கப்புறம் செலவு ஒரு முப்பது ரூபா போட்டிங்கன்னா ஒரு நானூற்றி பதினஞ்சு ரூபா வரைக்கும் இந்த தேங்காய் எண்ணெய் உற்பத்தி செலவாகும். அப்போ செக்கு எண்ணெய்க்காரங்க என்ன ரேட்டுக்கு விற்கிறது? அதுக்கப்புறம் பியூரிட்டி, குவாலிட்டி இதெல்லாம் இருக்குங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நானூறுரூவாலேருந்து நானூற்றம்பது ரூபாய்க்கு கொடுத்தா தான் செக்கு எண்ணெய் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல தரமாக இருக்குங்க. அது கம்மியாக போச்சுன்னா கண்டிப்பாக வந்து எந்த அளவுக்கு குவாலிட்டியாக சொந்த தேங்காய் சொந்த தோட்டத்துக்காரங்க கூட என்ன என்ன பண்ணுறாங்கன்னா சொந்த தோட்டத்துக்காரங்க கூட, ஏன்னா எங்ககிட்ட வாங்குற கல்லெண்ணெய் வாங்குற கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா தோட்டத்தில் தேங்காய் இருக்குது, அந்த தேங்காய் ஆட்டி விற்பனை பண்ணுறாங்க. அந்த தேங்காய் ஆட்டி விற்பனை பண்ணுறவங்க கூட வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நானூற்றம்பது ரூபாய்க்கு தான் விற்பனை பண்ணுறாங்க. ஆனால் செக்கெண்ணெய்க்காரங்க முந்நூற்றி அறுபதுக்கு விற்பனை பண்ணுறாங்க, முந்நூற்றி எண்பதுக்கு விற்பனை பண்ணுறாங்க, நானூறுக்கு விற்பனை பண்ணுறாங்க, நானூற்றி இருபதுக்கு விற்பனை பண்ணுறாங்க. எப்படி கிடைக்குதோ அதுக்கேற்ற மாதிரி விற்பனை பண்ணுறாங்க. அதனால இன்னைக்கு வந்து தேங்காய் எண்ணெய் வந்து பெரிய சவாலாகுதுங்க. அதனால மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா செக்கு எண்ணெய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இன்னைக்கு மார்க்கெட்டில் ஒரு பெரிய பெரிய கம்பெனி முந்நூற்றம்பது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க, முந்நூறுவாய்க்கு கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி எண்ணெய் வாங்கினா அது எந்த அளவுக்கு பியூராக இருக்குது, சல்ஃபர் ஃப்ரீயாக இருக்குது, கெமிக்கல் ஃப்ரீயாக இருக்குன்னு சொல்லவே முடியாதுங்க. தேங்காய் எண்ணெய் உற்பத்தி போயிட்டு இருக்குங்க. இப்போ இது ஒரு இது ஒரு பேட்ச் ப பத்தொம்பது கிலோ போட்டிருக்கோம், உற்பத்தி போயிட்டு இருக்கு. நல்ல ஃபஸ்ட் குவாலிட்டி தேங்காய் பருப்பு, நல்லா தரமாக இருக்குங்க, சல்ஃபர் ஃப்ரீயானது. அதனால செக்கு எண்ணெய் உற்பத்தியாளர்கள் கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க. மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏலத்துக்கே போய் எடுத்தாலும் மார்க்கெட்டுக்கே போய் எடுத்தாலும் இன்னைக்கு விலையை வந்து பெரிய லெவலில் இருக்கிற வியாபாரிகள்லாம் விலை எச்சு வச்சு எடுக்கிறாங்க, ரொம்ப டிமாண்டாக இருக்கனால. ஏன்னா இரநூத்தி இருபது ரூபா வந்துச்சு, மறுபடியும் இப்போ எங்கள் பகுதியில் இரநூத்தி நாற்பது நாற்பத்தஞ்சுன்னு சொல்லி விற்பனையாகுதுங்க தேங்காய் பருப்புங்க. அப்போ என்ன ஒர்க் அவுட் ஆகுது, எல்லாம் அதிகமாக ஒர்க் அவுட் ஆகிட்டு இருக்குங்க. நாளைக்கு வந்து ஒரு விலை கணக்கு வீடியோ பொறுத்தலாங்க. அந்த இரநூத்தி நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு பருப்பு எடுத்து வந்து சேர்ந்து நமக்கு ட்ரை பண்ணி ஆட்டும் போது, க்ளீன் பண்ணி ஆட்டும் போது இரநூத்தம்பத்தஞ்சு ரூபாய்க்கு எண்ணெய் ஆட்டோம்னா என்ன விலை கணக்கு வருதுன்னு சொல்லி நாளைக்கு ஒரு பதிவு பார்த்துடலாங்க. அதனால தேங்காய் எண்ணெய் வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டே இன்னுமே கணிக்க முடியாத மார்க்கெட்டாக இருக்குதுங்க. எதனால் மார்க்கெட்டு இந்த சின்ன சின்ன மார்க்கெட்லாம் வச்சு பெரிய பெரிய மார்க்கெட்லாம் ஏற மாட்டேங்குதுங்க. அதனால் வாடிக்கையாளர் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கும் போதே இவ்வளோ விலையா இவ்வளோ விலையான்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. இப்போதைக்கு அட்ஜஸ்ட் பண்ணுங்க. மார்க்கெட் ரேட்டுக்கெல்லாம் நம்ம ஒன்றும் பண்ண முடியாதுங்க. ஏன்னா உணவுப் பொருள் நம்ம விவசாயத்துலேருந்து வெளியே வந்துட்டோம். அதே மாதிரி விவசாயிகள் சப்போர்ட் பண்ணுறதில்ல. இந்த மாதிரி காரணங்கால இன்னும் எதிர்காலத்தில் இதே மாதிரி எல்லா எல்லா பொருள்களும் விவசாயம் சார்ந்த எல்லா பொருட்களும் விலையேற்றமாக இருக்கிற அதிக வாய்ப்பு இருக்குது. விவசாய நிலங்களை விற்காதீங்க. விற்றீங்கன்னா விலையேற்றம் கண்டிப்பாக நிச்சயம். இருந்து விவசாய நிலம் இருந்தால் கூட நாமளே வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு பயிர் பண்ணலாம், நமக்கு தேவையான சாப்பிட்லாம். ஆனால் விலை கொடுத்து வாங்கும்போது இவ்வளோ விலையா அவ்வளோ விலையான்னு சொல்லி நம்ம நிறைய யோசிக்க வேண்டியதாக இருக்குங்க. ஏன்னா நாங்களே மார்க்கெட்டுக்கு போனால் இன்னைக்கு நேற்று போய் பார்த்தீங்கன்னா அன்னூர் மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பத்தஞ்சு, இரநூத்தி முப்பத்தெட்டு, இரநூத்தி நாற்பத்தோரு ரூபா வரைக்கும் கொப்பரை விலை எழுதுறாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஏலத்தில் விழுகலை. ஏன்னா யாராச்சும் ஒருத்தங்க ரொம்ப பசியாக இருக்கவங்க வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் பருப்பை இந்த இந்த மாதிரி தேங்காய் பருப்பு வந்ததெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பத்தஞ்சு ரூபா அறுபது பைசாக்கு ஏலம் போச்சுங்க. அப்போ என்னன்னா சின்ன சின்ன செக்கு எண்ணெய்க்காரங்க நாங்களே இருக்கோம்னு வச்சுக்கோங்க, ஒரு ஆவரேஜான செக்கு எண்ணெய்க்காரங்க தான். இன்னும் சின்ன செக்கு எண்ணெய்க்காரங்களாம் நூறு கிலோ இரநூறு கிலோ வேண்டு வர்றாங்க. ஆனால் மார்க்கெட் ரேட் அதிகமாக போகிறனால எடுக்க முடியுது இல்லைங்க. யாருக்கு நிறைய தேவை இருக்கோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரேட் வச்சு எழுதிக்கிறாங்க. அந்த மாதிரி தான் போயிட்டு இருக்குதுங்க. ரொம்ப டிமாண்டாக தான் இருக்குது தேங்காய் பருப்பு பொறுத்த வரைக்குங்க. தேங்காய் எண்ணெய் பாட்டிட்டு இருக்கோங்க. ரொம்ப நாள் ஆச்சு நாங்களும் தேங்காய் எண்ணெய் ஆட்டி. இப்போ தான் ஒரு எப்படியோ ஒரு நாங்கள் ஒரு நூறு கிலோ காய வச்சோம், வெளியே இருந்து ஒரு நூறு கிலோ வாங்கிட்டு வந்தோம். இப்போ உற்பத்தி போயிட்டு இருக்குங்க. இப்போ நீங்கள் பார்க்குற தேங்காய் எண்ணெய் உற்பத்தி நல்ல தரமான தேங்காய் எண்ணெய் உற்பத்தி தான் போயிட்டுருக்கு. கெமிக்கல் இல்லாமல் சல்ஃபர் இல்லாமல் பண்ணிட்டு இருக்கோம். இது இது இல்லாமல் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்களே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் செக்கு எண்ணெய் தொழில் வந்து கொஞ்சம் சிரமமாக இருக்குது. சரி ஏதோ ஒரு மதிப்பு கூட்டல் பண்ணலாம்னு சொல்லிட்டு இந்த இந்த தேங்காய் எண்ணெயை ஹேர் ஆயிலாக பண்ணிட்டு இருக்கோம். ஹேர் ஆயில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரிசல்ட் பேஸ்டாக அதையும் உற்பத்தி பண்ணிட்டு இருக்கோம். ஹேர் ஆயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூலிகை வடையெல்லாம் உற்பத்தி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் நாம சல்ஃபர் ஃப்ரீயாக தேங்காய் பருப்பில் உற்பத்தி பண்ணுற தேங்காய் எண்ணெய் வச்சு நாமளே வந்து பார்த்தீங்கன்னா ஹேர் ஆயில் போடுறோம். என்ன பண்ணுறோம்னா, ஏன்னா இந்த மதிப்பு கூட்டுதல் பண்ணாதான் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த செக்கெண்ணெய் தொழில் நிற்க முடிய மாட்டேங்குதுங்க. அடுத்தது என்ன, அடுத்தது என்ன, எதில் கொஞ்சம் கொஞ்சம் நமக்கு பெட்டராக இருக்கும், நம்ம ஸ்டாண்டாக இருக்கும், ஒரு நல்ல வேலையாக பண்ண வேண்டியதாக இருக்குதுங்க. பாருங்க, அடுத்த பேட்சுக்கெல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்குது. அடுத்த பேட்சுக்கெல்லாம் எடுத்துகிட்டு இருக்கோம். அதனால நாளைக்கு ஒரு விலை கணக்கு வீடியோ போடுறேங்க. இன்னைக்கு வந்து செக்கு எண்ணெய் உற்பத்தி, தேங்காய் எண்ணெய் உற்பத்தி போயிட்டு இருக்குதுங்க. ஆரோக்கியமான உணவு பொருள் சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. எல்லாருக்கும் நன்றிங்க.